பல கோடி பேரின் சொத்து அழியும். மாபெரும் சரிவு தொடங்கிவிட்டது. Rich Dad Poor Dad ஆசிரியர் எச்சரிக்கை. உலகளவில் இப்போது பல்வேறு மாற்றங்கள் நடந்து வருகிறது. சர்வதேச பொருளாதாரமே மொத்தமாக மாறி வருகிறது. இதற்கிடையே மனிதகுலமே பார்க்காத மாபெரும் சரிவு தொடங்கிவிட்டதாக Rich Dad Poor Dad ஆசிரியர் ராபர்ட் கியோசகி எச்சரித்துள்ளார். இதை வரலாற்றின் மாபெரும் சரிவு என குறிப்பிடும் அவர், இதனால் பல கோடி பேர் தங்கள் மொத்த சொத்தையும் இழப்பார்கள் எனவும் எச்சரித்துள்ளார். பொதுவாக ஃபைனான்ஸ் சார்ந்த புத்தகங்கள் பெரிய அளவில் விற்பனையாகாது என்ற பேச்சும் இருக்கும். ஆனால் அதை காலி செய்து உலகளவில் அதிக அளவில் விற்பனையான புத்தகம்தான் Rich Dad Poor Dad. இதை அமெரிக்காவைச் சேர்ந்த ராபர்ட் கியோசகி என்பவர் எழுதியிருந்தார். இது உலகெங்கும் உள்ள பல்வேறு மொழிகளில் மொழிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை எழுதிய கியோசகி சர்வதேச அளவில் அறியப்படும் ஒரு பொருளாதார வல்லுநராக இருக்கிறார். இவர் கடந்த சில காலமாக மிகப்பெரிய பொருளாதார சரிவு ஏற்பட போவதாக தொடர்ந்து எச்சரித்து வருகிறார். இதற்கிடையே வரலாற்றின் மிக மோசமான சரிவு ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக ராபர்ட் கியோசகி தனது ட்விட்டரில் எச்சரித்துள்ளார். தொழில்நுட்ப வளர்ச்சியாலும் சர்வதேச அளவில் நிலையற்ற தன்மை இருப்பதாலும் அமெரிக்க பொருளாதாரம் பெரும் அழுத்தத்தில் இருப்பதையே கியோசகி சுட்டிக்காட்டியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு காரணமாக வேலை இழப்பு அதிகரித்துள்ளது. அதேபோல ரியல் எஸ்டேட் சந்தைகளிலும் நெருக்கடி அதிகரித்து வருகிறது. இந்த இரண்டின் காரணமாக நிதிநிலை வேகமாக மாறி வருவதாக கியோசகி கூறுகிறார். இதை எதிர்கொள்ள தயாராக இருப்பவர்கள் மட்டுமே பெரும் இழப்புகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று அவர் கூறியுள்ளார். தற்போதைய சூழலில் முதலீட்டாளர்களுக்கு வெள்ளி சிறந்த தேர்வு என்றும் சந்தை ஏற்ற இறக்கங்களின் போது தங்கத்தையும் கூட வாங்கலாம் எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். தனது Rich Dad Poor Dad புத்தகத்திலும் கூட அவர் இதையே தான் வலியுறுத்தியிருந்தார். அந்த புத்தகத்தில் அவர் ஒரு மாபெரும் சந்தை வீழ்ச்சி குறித்து எச்சரித்திருந்தார். அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசியா முழுவதும் வேலை இழப்புகளை ஏற்படுத்தும் செயற்கை நுண்ணறிவு தான் இந்த சரிவுக்கு காரணமாக இருக்கும் என்றும் கியோசகி கூறுகிறார். இந்த சூழலில் முதலீட்டாளர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வெள்ளிதான் சிறந்த வழி என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது ட்விட்டரில், வரலாற்றில் மிகப்பெரிய சரிவு தொடங்கிவிட்டது. 2013ஆம் ஆண்டிலேயே வரலாற்றில் மிகப்பெரிய சரிவு சீக்கிரமே வரப்போகிறது என்று கணித்திருந்தேன். துரதிருஷ்டவசமாக அந்த சரிவு இப்போது வந்துவிட்டது. அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பாவும் ஆசியாவும் சரிந்து வருகிறது. AI வேலைகளை அழித்துவிடும். வேலை இழப்புகள் அதிகரிக்கும் பொழுது ரியல் எஸ்டேட் மார்க்கெட் கூட சரியும். தங்கம், வெள்ளி, பிட்காயின் மற்றும் எத்தேரியம் ஆகியவற்றை அதிகமாக வாங்க வேண்டிய நேரம் இது. வெள்ளி சிறந்தது மற்றும் பாதுகாப்பானது. இன்று வெள்ளி $50. வெள்ளி விரைவில் $70 எட்டும். 2026இல் $200 எட்டும் என்றும் நான் கணிக்கிறேன். விஷயம் என்னவென்றால், இந்த மாபெரும் சரிவில் பல லட்சம் பேர் எல்லாவற்றையும் இழப்பார்கள். ஆனால் நீங்கள் சரியான நடவடிக்கை எடுத்து தயாராக இருந்தால் இந்த சரிவு உங்களை பணக்காரர்களாக்கும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.